Hi friends, welcome to Kanitham Punitham exercise 1.1 question number 10. இதில் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ அப்படின்னு சொல்லி ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. 3 by 3 matrix கொடுத்துட்டு என்ன கேட்குறாங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏன்ற அணிக்கு நம்ம அட்ஜாயிண்ட், அதாவது சேர்ப்பு அணி கண்டுபிடிக்கணும். ஆக கணக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க அணிக்கு அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கிறது, சேர்ப்பு அணி கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் கணக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏக்கு, அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏன்ற அணிக்கு நம்ம அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே பார்த்த 2 3 1 மெத்தடில் இந்த கணக்கை செய்வோம். இதை எழுதிட்டிங்கன்னா நேரடியாக நம்ம அட்ஜாயிண்ட் கண்டுபிடிச்சிடலாம். சேர்ப்பு அணி கவனிங்க. அப்போ ஓரன் 2 மைனஸ் 0 2, 0 மைனஸ் 0 0, 0 மைனஸ் 2, அதனால் மைனஸ் 2 போடுறோம். 0 மைனஸ் 0 0, 1 ப்ளஸ் 1, அதனால் 2. அங்கே மைனஸ் 1 வருது, நம்ம குறி மாற்றுறோம். 0 மைனஸ் 0 0 0, இது மைனஸ் 2 வருது, நம்ம ப்ளஸ் 2ன்னு எடுத்துக்கிடுவோம். 0 மைனஸ் 0 0, 2 மைனஸ் 0 2. இதுதான் கொடுத்துருக்கக்கூடிய அணிக்கு சேர்ப்பு அணி. Thank you.